வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்திய அணி சமீப காலமாக செம்மடி வாங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா இந்த கிரிக்கெட் அரங்கில். இதை சார்ந்தும் பாகிஸ்தான் ஒரு எச்சரிக்கை முன் வச்சிருக்காங்க. அதை சார்ந்தும் பல விஷயங்களை பேச போகிற நிகழ்ச்சியில போகலாம். ட்விட்டர்ல casteist bcci அப்படின்ற ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆனதுனால என்னவோ நம்ம சஞ்சு இருக்காரு பாருங்க, சஞ்சு சாம்சன், அவருக்கு வாய்ப்பு ஒரு வழியாக கிடைச்சிருச்சுங்க. அதுவும் இம்மிடியட்டாக வேற அந்த ஸ்பாட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. களமிறக்கே விட்டுட்டாங்க. பிளேயிங் 11ல சாம்சன் உள்ள வரணுன்ட்டு பல பேர் ஆசைப்பட்டுட்டு இருந்தோல அது இப்போ நடந்திருக்கு. ஆக்சுவலாக இந்த ஹேஷ்டேகை பற்றி கண்டிப்பாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, casteist casteist அப்படின்னு சொல்லிட்டு. இது எதுக்காக இது போல ட்ரெண்ட் ஆகுது நம்ம விரிவாக போக போக பேசலாம். அதுக்கு முன்னாடி இந்த மேட்ச் நடந்து முடிஞ்சது பார்த்தீங்களா, அதான் 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட இந்த கிரிக்கெட் தொடரில் நியூசிலாந்து எதிர்த்து நம்ம முதல் மேட்ச் களமிறங்கணும். அதில் தோற்று போயிட்டோம். ஜெயிக்க வேண்டிய மேட்ச் தான், ஆனால் தோற்று போயிட்டோம். ஆஸ் யூஷுவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் சரியா இல்லவே இல்லை. இந்த மேட்சோட சம்மரியை முதல்ல பார்த்துலாம், அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம். டாஸ் வின் பண்ண நியூசிலாந்து அணி முதல்ல பவுலிங்கை சூஸ் பண்ணாங்க. இதன்படி முதல்ல பேட் பண்ண இந்திய அணி பார்த்தீங்கன்னா 50 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட்டுகள் இழப்புக்கு 306 ரன்களை குவிச்சது. இதில் அதிகபட்சமாக ஸ்ரேயாஸ் ஐயர் 80 ரன்களையும், ஷிகர் தவான் 72 ரன்களையும், சுப்மன் கில் 50 ரன்களையும் குவிச்சாரு. நியூசிலாந்து தரப்புல பவுலர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா Lockie Ferguson and Tim Southee தலா 3 விக்கெட்டுகளையும், ஆடம் மில்னே 1 விக்கெட்டையும் சாச்சாப்ல. ஸோ 307 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கோட தான் நியூசிலாந்து அணி களமிறங்குச்சு. சும்மா சொல்லக்கூடாது, பொல பொல பொலன்னு பொழந்தாங்க. 47.1 ஓவர் முடிவில் 309 ரன்கள் எடுத்தாங்க, வெறும் 3 விக்கெட்டுகள் இழப்புக்கு. அதுவும் அந்த டீமோட ஸ்டார் பர்ஃபார்மரா இருந்தது பார்த்தீங்கன்னா டாம் லாத்தம். 104 பந்துகளில் 145 ரன்னு, அதுவும் not out வேற. இந்திய பவுலர்ஸை பதம் பார்த்துட்டாரு. இவரை தொடர்ந்து நியூசிலாந்தினுடைய கேப்டன் கேன் வில்லியம்சன் 94 ரன்கள், இவரும் not out. And Devon Conway 24 ரன்களை குவிச்சாங்க. இந்திய அணி பந்து வீச்சில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம அசுர வேகம் உம்ரான் மலிக் 66 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு. ஷர்துல் தாக்கூர் 63 ரன்களை விட்டு கொடுத்து 1 விக்கெட்டை மட்டும் தான் வீழ்த்தினாரு. அண்ட் வாஷிங்டன் சுந்தர் 42 ரன்களை விட்டு கொடுத்தாரே தவிர விக்கெட் எதுவுமே வீழ்த்தல. ஆனா ஒரு ஆறுதல் இவர் சார்ந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்ச்ல கொஞ்சம் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா காமிச்சாப்ல. அதுவும் அவரோட ஷாட் ஒன்று இப்போ வரைக்கும் பயங்கரமா பேசப்பட்டு இருக்கு. ஜெயிக்க வேண்டிய மேட்சை எப்படி கோட்டை விட்டுருக்கோல. ஆக்சுவலாக அந்த மேட்ச்ல நம்மளுக்கு கிடைச்ச ஒரே ஒரு ஆறுதல் என்னன்னு பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் 36 ரன்கள் குவிச்சாப்ல. ஒரு போட்டி வாய்ப்புன்னு ஒன்று கிடைக்கிறப்ப இது போல ஸ்கோர் கொஞ்சம் கம்மியாக பண்ணாலும் பரவாயில்ல, வாய்ப்பு தொடர்ந்து கொடுக்கலாம். டக் அவுட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு தடவை அடிச்சிருக்காரு, அதுவே பெரிய விஷயம் தான். பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ்லாம் அவங்களோட ஆரம்ப கட்ட போட்டிகளில் நிறைய டக் அவுட் ஆகியிருக்காங்க. இந்த வரிசையில் இந்த மனுஷன் கொஞ்சமாச்சும் சோபிக்கிறார்ல சாம்சன், தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கலாம், தப்பே கிடையாது. இப்போ நம்ம விஷயத்துக்குள்ள வரலாம். அது என்னப்பா casteist bcci அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இந்திய தேசிய கிரிக்கெட் அணியில இருக்கிறவங்கள பெரும்பாலானவங்க ஒரு குறிப்பிட்ட சாதி பிரிவை சேர்ந்தவங்க மட்டும்தான் இருக்காங்க.
அவங்களுக்கு மட்டும்தான் வாய்ப்புகள் தொடர்ந்து வழங்கப்பட்டுட்டு இருக்கு. மற்றபடி கஷ்டப்பட்டு மேலே வந்த மற்ற சாதி பிரிவினர்லாம் இந்திய அணியில பெருசா சோபிக்க வாய்ப்பே வழங்குறது கிடையாது. 2 மேட்ச் 3 மேட்ச் ஏதோ கடமைக்குன்னு இறக்கி விடுறாங்க. அதில் அவங்க சரியா பெர்ஃபார்ம் பண்ணலன்னா அப்படியே ஓரம் கட்டிடுறாங்க. இதுவே 20 மேட்ச் 30 மேட்ச் வரைக்கும் இந்த பர்டிகுலர் சாதியை சேர்ந்தவங்களுக்கு இவங்க வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க சரியா பெர்ஃபார்ம் பண்ணலனாலும் தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இதெல்லாம் BCCI பண்ணலாமா அப்படின்னு நான் சொல்லலை. இந்த casteist bcci அப்படின்ற ஹேஷ்டாக் இருக்குல்ல, இது ட்ரெண்டானது காரணம் அதுதான். இதுல பதிவுகளை போடுற ஒவ்வொருத்தரும் இந்த விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸ்கை, சூரியகுமார் யாதவ், சஞ்சு சாம்சன், நம்ம நடராஜன், இவங்க 3 பேரும் எங்கப்பா அப்படின்னு கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சாங்க. இந்த கேள்வி கணக்கில் பெருசா மாற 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 ஸ்கைக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் கிடைச்சிட்டே இருந்துச்சு. ஆக்சுவலாக இந்த ஹேஷ்டேக்னால தான் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னு அழுத்தி சொல்லலை. ஆனால் அந்த ஹேஷ்டேக் ட்ரெண்டான நேரத்தில் தான் வாய்ப்புகள் தொடர்ந்து இவங்களுக்கு கிடைச்சிட்டே இருந்துச்சு. முதல்ல ஸ்கை கிடைச்சது, அதுக்கப்புறம் இப்போதான் ஒரு வழியாக சஞ்சு கிடைச்சிருக்கு. நட்ராஜனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. ஒரு பக்கம் கேட்டால் காயம் காரணமாகன்னு சொல்றாங்க. ஆனால் உங்க மனசு ஏத்துக்குது அந்த காரணத்தை? சரி, ஓகே விடுங்க. இஷான் கிஷன், ரிஷப் பண்ட், பட்டிதார், திரிபாதி இந்த 4 பேருக்கும் தொடர் வாய்ப்புகள் இது மட்டும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த 3 பேருக்கு மட்டும் ரொம்ப ஃபில்டர் பண்ணி வாய்ப்புகள் கொடுக்கப்படுறதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. This is casteist BCCI அப்படின்றாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்காக இந்த ஹேஷ்டாக் பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இந்த ஒரு ஹேஷ்டாக் சார்ந்து வேற யாராவது வாய் திறந்தாங்க அப்படின்னா முதல்ல அவங்களோட பின்புலத்தை ஆராயிறவங்க தான் இங்க நிறைய பேர் இருக்காங்க, கிரிக்கெட் ரசிகர்கள். அந்த வகையில இப்போ ஒருத்தர் வாய் திறந்து பேசியிருக்காருங்க நம்ம சஞ்சு சாம்சனை பத்தி, இந்த கான்ட்ரவர்ஷியலான இஷ்யூ பத்தி. நம்ம ரவிச்சந்திர அஸ்வின் அவர்கள் ஆக்சுவலா இவரும் அந்த ஹேஷ்டாகோட எதிர்ப்பாளர் மாதிரி தான் ரசிகர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுல இருக்கிறது தான் அஸ்வின் அவர்களும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் எதை பேஸ் பண்ணி சொல்றேன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட அஸ்வின் அவர்கள் ஈகோல எதுவுமே இல்லாம ஓப்பனா ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காருங்க. ஆக்சுவலா கரண்ட்ல விளையாடிக்கிட்டு இருக்கவங்க இந்த மாதிரி சென்சிட்டிவான விஷயங்கள் சார்ந்து பேச மாட்டாங்க. ஆனா அஸ்வின் அவர்கள் பேசியிருக்காங்க. இவர் டைரக்டா அடிச்சு பேசல அப்படின்னாலும் சாம்சனுக்கு சப்போர்ட் பண்றன்ற மாதிரி சுத்தி வந்து தான் சொல்லியிருக்காப்புல பல விஷயங்களை. என்ன பதிவு பண்றாரு, நல்ல ஃபார்ம்ல இருக்கும்போதே ஒரு வீரருக்கு வாய்ப்பு தந்துடணும். அப்பேற்பட்ட நல்ல ஃபார்ம்ல நம்ம சஞ்சு இருக்காரு. இது போல ஃபார்ம்ல இருக்கிற ஒரு பிளேயருக்கு வாய்ப்பு வழங்கப்படலை அப்படின்னா வெளிப்படையா ட்ரெண்டிங் ஆவார்னு சொல்லியிருக்காரு. வேத வாக்கு இது அப்படியே தான் பழிச்சிருக்கு. நான் சஞ்சுக்கு தொடர்ந்து வாய்ப்பு மறுக்கப்படுறதுனால தான் casteist bcciன்னு அந்த ஹேஷ்டாக் பயங்கர ட்ரெண்டா போச்சு. யாரும் தெரிஞ்சோ தெரியாமையோ பண்ண விஷயமோ நாரதர் கழகம் நன்மையில முடியுன்ற மாதிரி இப்ப சஞ்சுக்கு ஒரு வழியா வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதே தான் அஸ்வின் அவர்கள் இங்க மென்ஷன் பண்ணியிருக்காரு. நல்ல டேலண்ட் இருக்க ஃபார்ம்ல இருக்கிற ஒரு பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலன்னா அவர் ஆட்டோமேட்டிக்கா ட்ரெண்டிங் ஆவார்னு. சஞ்சு பிரச்சனையை ஹர்திக் பாண்டியா சிறப்பாக கையாண்டார் அப்படின்ற ஒரு கிரெடிட்டையும் கொடுத்துருக்காருங்க. இப்போ இந்த ஓடிஐல ஸ்கிப்பரா இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஷிகர் தவான். ஆனா இதுக்கு முன்னாடி T20ல நம்ம இந்திய அணிக்கு ஸ்கிப்பரா இருந்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஹர்திக் பாண்டியா அவர்கள். ஸோ அவர் எப்படி டீமை வழி நடத்தினாரு அப்படின்ற சார்ந்து மக்கள்கிட்ட இவர் சொல்ல வர்றதுதான் சஞ்சு பிரச்சனையை கூட ஹர்திக் பாண்டியா சிறப்பாக ஹேண்டில் பண்ணார் அப்படின்ட்டு.
தல தோனி இருக்கார் பார்த்தீங்களா, இவரோட பாணியை ஃபாலோ பண்றவர் ஹர்திக் பாண்டியா. அதனாலதான் இது மாதிரி சென்சிட்டிவான விஷயங்களை கூட அவர் கரெக்டாக ஹேண்டில் பண்ணி கொண்டுட்டு போறாரு. அண்ட் அதுவும் இல்லாமல் ஹர்திக் பாண்டியா அவர்களே பலமுறை நேர்காணல்களை சொல்லியிருக்காரு, தோனியை ஃபாலோ பண்றவனா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொன்னது மட்டும் இல்லாம அதை அப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு அஸ்வின் அவர்கள் சஞ்சு சார்ந்து பேச ஆரம்பிச்சு ஹர்திக்ல போய் முடிச்சிருக்காரு. சரிப்பா, அதான் அஸ்வின் அவர்கள் இவ்வளவு தூரம் சொல்லிட்டாங்களே, அப்புறமா எதுக்காக இந்த casteist bcci அப்படின்ற ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் என்ன விளக்கம் கொடுத்தாலும் என் மனம் அதை ஏற்க மறுக்கிறது, இருக்கிற எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு ரசிகர்கள் கூட்டத்திலே ஒரு தரப்புன்னு இருப்பாங்களே, அவங்க இப்போ இருக்க ஓய்ந்த பாடியில் தினமும் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க இந்த ஹேஷ்டாக். அதுவும் இதுல நிறைய பதிவுகள் வந்துகிட்டு இருக்கு. அதுல முத்தாய்ப்பா ஒரு 2-3 பதிவுகளை உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே பாருங்க. பார்த்துட்டு ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு நீங்க முடிவுக்கு வரலாம். சே இல்லப்பா இதெல்லாம் அபத்தம், BCCI கரெக்டா ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு அப்படின்ற முடிவுக்கும் நீங்க வரலாம். BCCI should try Pant and ராகுல் இன் பவுலிங். BCCI பண்டையும் ராகுலையும் இதுக்கப்புறம் பவுலிங்க்கு யூஸ் பண்ணலாம், அவங்க கிட்ட பேட்டிங் கேப்பபிலிட்டி அப்படின்றது ரொம்ப தூரத்துல இருக்க வேலைக்கு ஆகாதுன்னு ஒரு பதிவு. அடுத்த பதிவு discrimination in peaks. BCCI selector ஒரு பிராமின், கோச் ஒரு பிராமின், கேப்டன் ஒரு Brahmin, chances only to Brahmins, destroying talented Indian players with BCCI caste பாலிடிக்ஸ்னு ஒரு ஆக்ரோஷமான பதிவு போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, almost every single player from Tamil Nadu belongs to one community. அதாவது தமிழகத்திலிருந்து கிரிக்கெட் அணிக்கு போறாங்களே, இந்திய தேசிய கிரிக்கெட் அணிக்கு, அப்படி போறவங்க ஒரே ஒரு குறிப்பிட்ட சாதி பிரிவை சேர்ந்தவங்க மட்டும் தான் இருக்காங்க. அஸ்வின், ஸ்ரீகாந்த், சடகோபன் ரமேஷ், தினேஷ் கார்த்திக், முரளி கார்த்திக் இப்படி போட்டு 3 டாட்டை வச்சிருக்காங்க. அதாவது இந்த பட்டியல் தொடர் தான். Of course players such as Natarajan, Badrinath hardly get any chance and இக்னோர்னு சொல்லியிருக்காங்க. கீழே ஹேஷ்டாக் casteist bcci. ஆனா இந்த லைன்ல எதுக்காக பத்ரிநாத்தை கொண்டு வந்தாங்கன்னா தெரியல. சரி ஓகே, பதிவுகளை பார்த்துருப்பீங்க, it's up to you, முடிவை நீங்க எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ திரும்ப மேட்சுக்கு வரலாம். இந்த ஃபர்ஸ்ட் ஓடிஐ முடிஞ்சது பார்த்தீங்களா, நம்ம தோத்து போனோமே. இந்த மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு இந்த ப்ரெஸ் மீட்ல கேப்டன் அமர்ந்து எல்லாரும் பேசுவாங்க பாருங்க, இதாங்க காரணம் அதாங்க காரணம், அடுத்த போட்டி நாங்கள் உத்வேகமாக எழுந்து வருவோம்னு சொல்லி ஒரு டெம்ப்ளேட்டான விஷயங்கள். அதை நம்ம தவான் அவர்கள் இந்த வாட்டி பேசியிருந்தாப்புல. அதில் கூடுதலாக சொன்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, நல்லா தாங்க ஆடணும் மேட்ச்சில், பேட்டிங் நல்லா தாங்க பண்ணோம், ஆனால் ஷார்ட் பால்ஸ் இருக்குல்ல, இதை தொடர்ந்து நாங்கள் போட்டுட்டோம். இதை லாத்தம் இருக்கார் பாருங்க, செஞ்சுரி போட்டு பொல பொலன்னு பொழந்தார் பாருங்க இந்திய அணியை நியூசிலாந்து வீரர் லாத்தம் சிறப்பாக அட்டாக் பண்ணாரு. ஷர்துல் தாக்கூர் வீசுன 40வது ஓவர், அதுதான் போட்டியை அப்படியே மாத்தி விட்டுருச்சு. இப்போ இந்தியன் டீம்ல இருக்கிறதுல பெரும்பாலும் இளம் வீரர்கள் தான். அப்படி இருக்கிறப்ப பவுலிங், ஃபீல்டிங் இது ரெண்டுமே மேம்படுத்தி ஆகணும்னு சொல்றாரு. ஆக்சுவலாக இதெல்லாம் மேம்படுத்திட்டு தான் களம் இறங்கி இருக்கணும். அப்போனா மேம்படுத்தாம களம் இறங்கிட்டானா என்ன? இந்த கொஸ்டின் இங்கே ஆட்டோமேட்டிக்காக ரைஸ் ஆகுது. ஸ்டஃப்பான பசங்க தான், மாற்று இருக்கிறதே கிடையாது. அனுபவம் அப்படின்ற ஒன்று ஒரு ஒரு மேட்ச்ல வாய்ப்பு கிடைக்க கிடைக்க தான் கிடைக்கும். ஆனால் வாய்ப்பே கிடைக்காம திடீர்னு இறக்கி விட்டு ஆடுனா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் என்னதான் தவான் அவர்கள் சொன்னது சார்ந்து விமர்சனங்கள் இருந்தாலும் ஒரு விஷயம் உண்மைங்க, நம்ம இந்தியன் டீமுக்கு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ்ல ஆகச்சிறந்த வகையில ஜொலிக்கிறதுக்கு ஒரு நல்ல பிளேயர் கிடைக்கல. கன்சிக்யூட்டிவா சொல்றேன், ஓகேவா? ஏதோ ஒரு மேட்ச்ல ரெண்டு மேட்ச்ல மட்டும் சோபிக்கிறவனை பத்தி பேசல, கன்சிக்யூட்டிவா சோபிக்கிறவனை பத்தி சொல்றேன். இதை நான் மட்டும் சொல்லல, நம்ம இந்திய அணியோட முன்னாள் வீரர் இருக்கார் பார்த்தீங்களா, வாசிம் ஜாஃபர், அவரும் மென்ஷன் பண்றாரு. இன்னொரு பக்கம் எப்படா இந்திய அணி ஒரு இடத்துல சிக்கும், நாம போட்டு செய்யலாம்னு காத்துக்கிட்டு இருப்பார் பாருங்க, இங்கிலாந்து கிரிக்கெட் அணியோட முன்னாள் வீரர் மைக்கேல் வாகன், அவரும் சொல்லியிருக்காப்ல. ஜாஃபர் என்ன சொல்றாரு, இந்திய அணி 5 பவுலர்களோடு விளையாடினது மிகப்பெரிய தப்புன்னு சொல்றாரு. இதே விஷயம் சார்ந்துதான் வாகனும் சொல்றாரு. ஆனா அவர் கொஞ்சம் ஏறி செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது ஒரு நம்பர் 1 அணியை, ஏன்னா நியூசிலாந்து அணியை பத்தி நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில எப்பவுமே களத்துல எப்படி ஒரு ரைவல்ரி இருக்குமோ அதே மாதிரி தான் நியூசிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையில. உலகத்தோட நம்பர் 1 அணி, அவ்வளோ பெஸ்டான ஒரு அணி நியூசிலாந்து. அப்பேற்பட்ட அணியை எதிர்த்து ஒரு நாள் கிரிக்கெட் போட்டி சார்ந்து இந்திய அணி களமிறங்குறப்ப குறைஞ்சது 6 பவுலர்ஸ்ல இருந்து 7 பவுலர்ஸ் இருக்கணும்னு சொல்றாருங்க. பாருங்க, ஃபுல்லா இந்திய அணியோட ஒரு பலமே பேட்டிங் தான். இது ஒரு தெரிஞ்சிருக்கு தெளிவா. ஆனா நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது பேட்டிங்க்கு இல்ல ராசா, பவுலிங்க்கு. ஏன்னா பவுலர்ஸ் நினைச்சா மட்டும்தான் கரெக்டான பவுலர்ஸ் கையில தான் அந்த மேட்சை திருப்புற ஒரு விஷயம் இருக்கு. அது இந்திய அணி கிட்ட இருக்க மிகப்பெரிய கீ பேரியர் அப்படின்னு வாகன் சொல்றாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 6ல இருந்து 7 பவுலர்ஸை இறக்கி விட்டாங்க அப்படின்னா பேட்டிங்ல எந்த அளவு நம்மளால சோபிக்க முடியும்? ஆக்சுவலா அவர் சொல்ற குற்றச்சாட்டு ஓகே, இதை விமர்சிக்கிறதுக்கு அடுத்தபடியா இதை நம்ம சிந்திச்சு பார்க்கலாம். ஏன்ப்பா ஏதோ ஒரு மேட்ச் தோத்துட்டோம் அதுக்காக எப்படியா பேசுவீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மேட்ச் எடுக்காதீங்க. நியூசிலாந்து கிட்ட நம்ம தொடர்ந்து அடி வாங்கிட்டு இருக்கோம். இது எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. அதை பத்தின புள்ளி விவரங்களை ஒன்று ஒன்றா கொடுக்குறேன்னு. நியூசிலாந்து அணிக்கு எதிராக அதிகமாக தொடர்ந்து தோல்வி அடைஞ்ச அணி அப்படின்ற மோசமான சாதனையை நம்ம இந்திய அணி படைச்சிருக்கு. 5 போட்டிகளை தொடர்ந்து தோல்வி. நியூசிலாந்து கிட்டத்தட்ட இந்திய அணிக்கு ஒரு யமனா தான் காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்கு. அதில் மாற்று கருத்தே வேண்டாம். ஏன்னா T20ல என்னதான் ஷைன் பண்ணுறதுலாம் மேட்டரே கிடையாது. ODIல ஷைன் பண்றோமா அதுதான் பெரிய விஷயமே. ICC நடத்துகிற தொடர்கள் இருக்குல்ல, பெரிய பெரிய தொடர்கள், இதுல இந்தியா தொடர்ந்து சொதப்பிக்கிட்டு வருது நியூசிலாந்து அணிக்கு எதிராக. ODI world cup இருக்கு பாத்தீங்களா, இதுல இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா 8 போட்டிகள்ல இந்தியா 3த்துல மட்டும் தான் ஜெயிச்சிருக்கு. இங்க டாமினண்டா இருக்கிறது New Zealand. And T20 world cup போட்டிகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்திய அணி இது வரைக்கும் ஒரு தடவை கூட நியூசிலாந்தை ஜெயிச்சதே கிடையாது. எப்பேற்பட்ட மோசமான சாதனை பாருங்க இந்திய அணி வசம். சரி, இதை விடுங்க. ஐசிசியோட முக்கியமான அந்த போட்டி தொடர்கள் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாத்திலுமே இந்தியா நியூசிலாந்து கிட்ட பல வாட்டி விழுந்திருக்கு. அதுல நம்பர்ஸோடு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா 1992 வேர்ல்டு கப்பா இருக்கட்டும், 1999 வேர்ல்டு கப்பா இருக்கட்டும், 2000ல இருந்து 2001 வரைக்கும் இந்த நாக் அவுட் சீரிஸ் இருக்குல்ல அதுவா இருக்கட்டும், 2007 அண்ட் 2016ல T20 world கப்பா இருக்கட்டும், 2019ல ODI world கப்பா இருக்கட்டும், அண்ட் 2021ல இது மறக்க முடியாதது டெஸ்ட் சாம்பியன்ஷிப், அதில் நாம போயிருக்க வேண்டியது மேல நியூசிலாந்து எங்க விட்டுச்சு அதுவா இருக்கட்டும். இப்படி செம்மடி நம்ம தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கோம் நியூசிலாந்து கிட்ட. இந்திய அணி சார்ந்து நாம ஒரு பக்கம் இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கோமா, இந்த ஃபீலிங்ஸ் எல்லாத்தையும் ஓரமா வச்சுட்டு வாங்கப்பா இப்போ முதல்ல எங்க பஞ்சாயத்தை தீர்த்துருங்கன்னு நம்மளோட பழைய ரைவல் இருக்காரு பாருங்க பாகிஸ்தான் அணியினர், அவங்க வராங்க. பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தோட இப்போதைய தலைவர் ரமீஸ் ராஜா இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காப்ல, பாகிஸ்தான் கிரிக்கெட் பொருளாதாரத்தையும் நாங்க மேம்படுத்தணும், இந்த டேர்மை புரிஞ்சுக்கங்க, இதை நாங்க மேம்படுத்தணும், இதுக்காக இந்தியா எங்க கூட ஆடணுன்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. ஆரம்பத்துல இருந்து பாகிஸ்தான் தான் கேட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா ரெண்டு நாடுகளுக்கு இடைப்பட்ட அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாத நிலைமை எப்பேற்பட்ட விஷயமா போயிட்டு இருக்கு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். அப்பேற்பட்ட கான்ஃபிளிக்டான சுச்சுவேஷன் இருக்கிறப்ப அது கன்வின்ஸ் பண்ணப்படாம இருக்கிற இந்த நேரத்துல ரெண்டு நாடுகளுக்கு இடையில போட்டி நடக்குதுன்னா அது ஐசிசி நடத்துற பெரிய தொடர்கள் இருக்கு பாருங்க, இந்த உலகக்கோப்பை தொடர்கள் மாதிரி, அதுல மட்டும் தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கும். ஆனா இந்த ரெண்டு அணிகள் சார்ந்து ஒரு டோர்னமெண்ட் ஆரம்பிக்குதுன்னா வேற லெவலில் அதுக்கு வியூவர்ஷிப் கிடைக்கும், அதுல எந்த டவுட்டும் வேண்டாம். வேர்ல்ட் கப் போட்டிகள்ல பாகிஸ்தான் அணி நல்ல ஆட்டத்தை வெளிப்படுத்திருக்கு அப்படின்னு நம்ம ரமேஷ் சொல்றாப்ல. ஓடிஐ வேர்ல்ட் கப்புக்கு முன்னாடி ஆசிய கோப்பை பாகிஸ்தான்ல நடக்க போகுது, இதுல இந்தியா பங்கேற்றே ஆகணும். அப்படி இந்தியா ஒருவேளை பங்கேற்க தவறிடுச்சு அப்படின்னா இந்தியாவில் இந்த ஓடிஐ வேர்ல்ட் கப் நடக்க போதுல அடுத்த வருஷம், அதுக்கு பாகிஸ்தான் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. எங்க நாட்டுக்கு நீங்க வந்து விளையாடுங்க ஆசிய கோப்பை, அதுக்கப்புறம் நாங்கள் வேர்ல்டு கப் உங்க நாட்டுக்கு வரோம், ஆனா நீங்க வரலன்னா நாங்க வரமாட்டோம்னு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல இன்னொரு கூடுதல் தகவலை உங்க காதுகளை போட்டுடுறேன். சமீபத்துல BCCI ஒரு விஷயத்தை தெளிவா அறிவிச்சிட்டாங்க. இல்லைங்க, இது போல பாகிஸ்தான் அணி கூட விளையாடுறது சார்ந்து முடிவு பண்ண வேண்டியது மத்திய அரசு. ஏன்னா அரசியல் ரீதியா பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப எங்க கையில முடிவு இல்லைன்னு தெளிவா சொல்லிடுச்சு BCCI. So ஆசிய கோப்பையில இந்திய அணி பங்கேற்குமா இல்லையான்றது மத்திய அரசு கையில தான் இருக்கு. அவங்க அப்படி எடுக்கிற முடிவை பேஸ் பண்ணி தான் வேர்ல்ட் கப், இந்த ஓடிஐ வேர்ல்ட் கப்ல பாகிஸ்தான் வர்றது சார்ந்த முடிவும் அவங்க நாட்டு கிரிக்கெட் வாரியம் எடுக்கும். எவ்வளோ ஒரு கான்ஃபிளிக்டா போயிட்டு இருக்கு பாத்தீங்களா? ஆக்சுவலா இந்தியா இல்லாத ஒரு டோர்னமெண்ட்டை பாகிஸ்தானில் நினைச்சு பார்க்க முடியாது. அதுவும் குறிப்பா ஆசிய கோப்பை மாதிரி ஒரு பெரிய டோர்னமெண்ட். ஏன்னா ஏசியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிரிக்கெட்ல பெரிய நாடாக கருதப்படுறது இந்தியா. அப்படி இருக்கிறப்ப ஸோ அவங்களுக்கு அந்த தொடர்லேயே பெரிய டிராபேக் ஆகிடும். பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு பெரிய பவுலிங் அட்டாக் டீம் எதிரணி இல்லாம இந்தியா வேர்ல்ட் கப்ல கிளம்புறாங்கன்னா நமக்கே போர் அடிச்சிடும். ஸோ என்ன முடிவு எடுக்கிறான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டிய விஷயம்னு ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு மன வினா எனக்கு இருக்குங்க. அந்த வினாக்கான பதில் உங்களால் கொடுக்க முடியுதான் பாருங்க. ஜஸ்ட் உங்களை யோசிக்க ஒரு கேள்விதான். தொடர் தோல்விகள் எப்படி இந்தியா நியூசிலாந்துக்கு எதிராக தொடர் தோல்விகள், பாகிஸ்தான் எதிர்ப்பு, இப்பேற்பட்ட மனநல, casteist bcci, இந்த மூன்று விஷயங்களுக்கும் தொடர்பு எதனா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.